ஒவ்வொரு ஆலயத்திலையுமே அந்த ஆறு கால பூஜைங்கிறது நடக்கிறது அல்லவா? அந்த ஆறு கால பூஜைகளிலுமே அர்ச்சகர் எப்படி தெரியுமா சங்கல்பத்தை பண்ணுவார்? அங்க சங்கல்பம் பண்ணும் பொழுது கிருத்திகா பிரபிருதி அபபரணி பர்யந்த வேதோக்த அஷ்டாவிகும்சதி நட்சத்திர ஜாதானாம்னு சொல்லுவார். அதாவது கிருத்திகை முதல் பரணி நட்சத்திரம் வரை இருக்கக்கூடிய அந்த வேதோக்தமான இருபத்தி எட்டு நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கும், அதற்கு அடுத்தபடியாக ஒரு லைன் சொல்லுவார், மேஷராசி பிரபிருதி மீனராசி பரியந்த துவாதச ராசி ஜாதானாம் அப்படின்னு சொல்லுவார். அதாவது மேஷராசி முதல் மீனராசி வரை இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிகளிலே பிறந்தவர்களுக்கும், அதற்கப்புறம் ஒரு லைன் சொல்லுவார் பாருங்கோ, அகாராதி க்ஷகாராந்த நாமாங்கித சமஸ்த ஆஸ்தீக பக்தஜனானாம் அப்படின்னே சொல்லுவார். அதாவது ஆ அப்படிங்கிற எழுத்திலிருந்து க்ஷாவன்னா என்கின்ற எழுத்து வரை இருக்கக்கூடிய அத்தனை எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்ட பெயருடைய அனைத்து ஆஸ்தீக பெருமக்களினுடைய நலன் கருதி நான் இந்த காலத்திலே அர்ச்சனையை செய்கிறேன் என்று சொல்லித்தான் ஒவ்வொரு கால பூஜையிலையுமே அவர் அர்ச்சனைகளை செய்து அஷ்டோத்திர நாமங்களை சொல்லி அதற்கு பிறகு தூப நீப நைவேத்தியங்களை செய்து தீபாராதனை காண்பிப்பார்.